வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லா லைவுக்கு வாங்க. எதுக்காக இப்போ லைவ் திடீர் லைவ்னு பார்த்தீங்க அப்படின்னா, எல்லாத்துக்கும் நன்றி சொல்கிறதுக்காக தான். சரிங்களா? எதுக்காக அப்படின்னா, நம்ம சேனல் வந்து ஒன் கே சப்ஸ்கிரைப் வந்து ஃபஸ்ட்டே ப்ளஸ் வந்து இப்போ வந்து த்ரீ ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைப் தாண்டி இருக்கு. நம்ம போட்ட சேரீல நம்ம போட்ட ஒரு வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேர்ட்டி சிக்ஸ் கே வியூஸ் போயிருக்கு. அந்த ஒரே வீடியோவில் வந்து நூற்றி பத்து லைக்ஸ் வந்திருக்குங்க. சரி சாரி, ஒன் கே லைக்ஸ் வந்திருக்கு நமக்கு. நூற்றி பத்து சப்ஸ்கிரைபர் நமக்கு அந்த ஒரே வீடியோவில். ஸோ இதே மாதிரி எல்லா வீடியோலையும் வரணும். அதுக்காக நான் மக்களை வந்து வேண்டி கேட்டுக்கிறேன். சரிங்களா? ஸோ எல்லாரும் நம்ம சேனலுக்கு வாங்க, லைவ்ல வரீங்க, கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எந்த மாதிரி வீடியோ போட்டால் நல்லா இருக்குன்னு சொல்லுங்க. வால்க்ஸ் போடலாமா, இல்லை ஷார்ட்ஸ் போடலாமா, லாங் வீடியோ போடலாமா, இல்லை கிட்ஸோட வீடியோ கிட்ஸோட வீடியோ போடுறதுங்களா, இல்லை கார்டனிங் வீடியோ போடுறதா, எதுன்னு கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம கூட லைவ்ல வாங்க, எல்லாரும் வாங்க பேசலாம். எந்த மாதிரி வீடியோ போடலான்னு கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எல்லாரும் வாங்க. Welcome to my channel. உங்கள் ஜமுனா பிரசாந்த். வாங்க எல்லாரும் வந்து கொஞ்சம் நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். லைவ்ல வாங்க எல்லாரும், வாங்க எல்லாரும் பேசலாம் வாங்க. லைவ்ல வரீங்க எல்லாரும், வீடியோ ஸ்வை ஸ்வைப் பண்ணிட்டு போயிட்டே இருக்கீங்க. உள்ள வந்து பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனல் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க, வீடியோஸ் பாருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் கப்புள்ஸ் ஒர்க்கில் ஃபுல்லாக இருக்காதுங்க, ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ கப்புள்ஸ் வீடியோ இருக்கும். ப்ளஸ் வந்து ஃபன் வீடியோஸ் நிறைய இருக்கும். நம்மளோட கிட்ஸ் வீடியோ நிறைய இருக்கு. ஸோ வாங்க லைவ்ல லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கௌதம் கௌதம் ஹாய் அக்கா. ஹாய் கௌதம், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? வாங்க லைவ்ல வாங்க எல்லாரும் வாங்க வாங்க. ஒம்பது பேர் லைவ்ல வந்திருக்கீங்க. பட் ஆனால் யாரும் கமெண்ட் பண்ண மாட்டீங்க. கமெண்ட் பண்ணாதான் ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உங்களுக்கு தெரியும், நம்மளோட சேனல் எப்படி போகுதுன்னு உங்களுக்கு நம்ம ஷேர் பண்ண முடியும். ஸோ ப்ளீஸ் எல்லாம் கமெண்ட்ல வாங்க. என்ன வீடியோ கா மாதிரி இருக்கு? ரெமோ த்ரீ ஹாய். என்ன வீடியோ கால் மாதிரி இருக்கா? சாரிங்க புரியல, என்ன வீடியோவா? எஸ்எஸ்கே சகோதரி எந்த ஏரியா? எங்க இருக்க சகோதரி? பிரதர் நம்ம வந்து கோயம்புத்தூருங்க, காரமடை.
எப்படி இருக்கீங்க நீங்க? கோவில்பட்டியிலிருந்து ஜி மோகன் இனிய மாலை வணக்கம்மா. வணக்கம் சார், வணக்கம். கோவில்பட்டியிலிருந்து குணராஜ் வணக்கம். கௌதம் சூப்பரா இருக்குங்க. சூப்பரா இருக்க. நீங்க எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு பிரதர், thank you. Remo எந்த ஊரு? மேட்டுப்பாளையம் காரமடை. மணி மணி மணிகண்டன் வணக்கம் வாங்க. லைவ் மாதிரி தெரியலையே, மொபைல்ல வீடியோ கால் மாதிரி இருக்கு. சாரிங்க, நம்ம மொபைல் வந்து கிளாரிட்டி இல்லை, டிஸ்பிளே கொஞ்சம் போயிடுச்சு, கொஞ்சம் சேஞ்ச் பண்ணணுங்க. கண்டிப்பாக சீக்கிரமாக சேஞ்ச் பண்ணிடுவேன் நான். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? ராஜபாளையம் மகேந்திரன் மகேந்திரன் நல்லா இருக்கேன். நான் நல்லா இருக்கேன் மகேந்திரன், சூப்பராக இருக்கேன். நீங்களாம் எனக்கு சப்போர்ட் பண்ணுறப்ப எனக்கு என்ன பிரச்ச எனக்கு என்ன குறை? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். Roshna Rosie hi hi. Roshna Rosie அக்கா ஒய் எதுக்கு சிரிக்கிறீங்க? எடுத்த உடனே ஹாய் சொன்னீங்க, அப்புறம் அக்கான்னு சொல்றீங்க, ஒரே ஸ்மைலா இருக்கு, ஏன் தெரியல. நம்ம வீடியோல ஏதாவது ஃபன் வீடியோ பார்த்தீங்களா ஸ்மைல் பண்றதுக்கு? எனிவே நம்மள நம்ம சேனலை பார்த்து எல்லாம் ஸ்மைலிங்காக இருந்தால் அதுவே ரொம்ப சந்தோஷம்தான். நிறைய பேருக்கு மைண்ட் ரிலாக்ஸ் ரிலீஃப் ஆகும், மைண்டு ப்ரெஷர் ரொம்ப கம்மியாகும், பிபி வராது. மெயினாக ஹார்ட் பேஷண்ட் நம்ம வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா மைண்ட் அப்படியே ரொம்ப கூலாக மாறிடும், ப்ரெஷர்லாம் ரெடியூஸ் ஆயிரும். ஸோ அந்தளவுக்கு ஃபன் வீடியோவாக தான் நம்ம வீடியோ இருக்குங்க. நீங்கள் எந்த மாதிரி எதிர்பார்க்குறீங்க அந்த மாதிரி வீடியோஸ் தான் இருக்கும் நம்மக்கிட்ட. ஃபன்னா ஃபன் மாதிரி வச்சுக்கலாம், இல்லை டைம் பாஸ்னா டைம் பாஸ்ன்னு கூட வச்சுக்கலாம். நீங்கள் உங்களுக்கு எப்படி தோணுதோ அப்படி வச்சுக்கலாம், சரிங்களா? ஸோ நம்ம வீடியோ உள்ளே போய் பாருங்க நீங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து அது எந்த மாதிரி வந்து உங்களுக்கு தெரியுது அப்படின்ட்டு ஃபுல்லாக உங்களுக்கு தெரியும். ஸோ வாங்க என் ஃப்ரெண்ட்ஸ், லைவ்ல வாங்க, கமெண்ட் பண்ணுங்க, வாங்க. எல்லாம் evening time, evening snacks, tea coffee பிரேக்கிங்ல முடிஞ்சதுங்களா? Hi Harish, hi hi brother. First time நம்ம சேனலுக்கு வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க கொஞ்சம். வாங்க எல்லாரும். மணிகண்டன் வணக்கம் வணக்கம். ஆல்ரெடி வணக்கம் சொல்லிட்டேன், மறுபடியும் வணக்கம்.
வாங்க எல்லாரும் வாங்க, நம்ம சேனலுக்கு வாங்க. லைவ் எப்படி வா, சுத்தி வா.
வாங்க.
நம்ம சேனல் இவ்வளோ பேர் வரீங்க, பட் வந்து யாரும் கமெண்ட் பண்ண மாட்டீங்க. இது நம்ம ஆதித்யாங்க, என்னோட ரெண்டாவது பையன். ஹாய் சொல்டி, ஹாய் சொல்லு, ஹாய்.
ஹாய்.
அவ்வளோதான். ஹாய் போயாச்சு பிரதர், அவ்வளோதான். ஐயோ ஹாய் அண்ணா, எப்படி இருக்கீங்க? ஃபாத்திமாக்கா எப்படி இருக்காங்க? ரொம்ப மிஸ் பண்றேன் அக்காவா நானு. எனக்கு அங்க ஒர்க் பண்ற வரைக்கும் வந்து நல்ல ஒரு சப்போர்ட்டிங் பர்சனா இருந்தாங்க எனக்கு. ரொம்ப கஷ்டப்படுறேன் நான், ரொம்ப மிஸ் பண்றேன் அவங்கள. இன்னும் நான் ஜாப் தேடி தான் இருக்கேன், பட் ஜாப் எதுவும் கிடைக்கல. ஹாய் குண்டி. பசி பசீர் பசீர் ஹாய் குண்டி. ஏங்க என்னை பார்த்தா குண்டாவாங்க தெரியுது? நான் குண்டியா உங்களுக்கு? நானே குண்டினா அப்ப குண்டா இருக்கிறவங்கள என்னன்னு சொல்வீங்க நீங்க? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், லைவ்ல வாங்க எல்லாரும். ஃபாத்திமாவும் உங்கள் ரொம்ப மிஸ் பண்றாங்க. Thank you so much அண்ணா. உங்க பிஸ்னஸ் எப்படி போயிட்டு இருக்குங்கண்ணா? ஆர்ஆர் ட்ரெஸ்ஸஸ் கலெக்ஷன் இன்னைக்கு பாருங்க, அந்த ட்ரெஸ் தான் நான் போட்டிருக்கேன். எங்க ஃபாத்திமா சிஸ்டர் இருந்தா காட்டுங்க, அவங்க தான் ரொம்ப நாளா பார்க்கணும்னு நினைச்சாங்க ட்ரெஸ்ல. அவங்க ட்ரெஸ் போட்டது வந்து யாரு பார்த்தாலும் நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. உங்களோட ட்ரெஸ் கலெக்ஷன் வந்து செம்மையா இருக்குங்க. யார் கேட்டாலும் எங்க வாங்குனீங்க எங்க வாங்குனீங்கன்னு கேட்டே இருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப சூப்பரா போகுது. ம் இங்க வா வா தம்பி.
மாறக்கூடாது. Hello everyone, my name is Priyanka. I'm studying first standard. Hey, look there, tire. Okay, வாங்க வாங்க ஓட்டலாம்.
இங்க வா.
உங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? ஆ, சாப்பிட்டீங்களா? ஓஹோ, சாப்பிட்டீங்களோ? என்ன பண்றீங்க? ஓஹோ, டிவி பார்த்துட்டு இருக்கீங்களா? போன் பார்த்துட்டு இருக்கீங்களா? டிவி போன் பார்த்துட்டு இருக்கீங்களா? நீங்க என்ன பண்றீங்க? போன் பார்த்துட்டு வீடியோ எடுக்கிறீங்களா? ஓகே ஓகே, நம்ம டயர் ஓட்டுறோம், என்ன வேணாலும் பண்றோம். ஓகேவா?
பார்த்துருக்கீங்களா?
நீங்க பாக்குறீங்களா?
இதுதான் டயர்.
இத டயர், பெரிய டயர் ஒரு ஊர்ல இருந்து எடுத்துட்டு வந்தோம்.
பார்த்துருக்கீங்களா? நீங்க ஓட்டிருக்கீங்களா?
நீங்க ஓட்டுறீங்களா பெரிய டயர்? நாளா ஓட்டு வண்டி சூப்பரா இருக்கும்.
சூப்பரா இருக்கும், சூப்பரா இருக்கும்.
நாளா டயர் எங்க அண்ணா மாதிரி ஓட்டுவேன்.
சொல்லு, நீங்களும் ஓட்டிருக்கீங்களா?
நீங்களும் ஓட்டுறீங்களா?
யார் யார் ஓட்டிருக்கீங்க?
யாரா ஓட்டி எச்சு
கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
உங்களுக்கு லைக்ஸ் உங்களுக்கு லைக்ஸ் உங்களுக்கு லைக்ஸ் சொல்லிக்கிறேன்.
லைக் போடுங்க, லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
Thank you. ஆ, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் and my my friends, my brother, my sisters,
My friends, my brothers, my sister,
my daddy uncles,
my daddy uncle, வாங்க, aunties, mothers,
வாங்க, aunties, mothers, etcetera etcetera.
et cetera.
Friends, like done, three like, thank you, thank you சொல்லு, thank you, like please friend, thank you so much.
Yeah. Like and tree. Thank you. Thank you so much. Like tree.
ஹாய்டா, நல்லா இங்க பாரு, உனக்கு கேட்டிருக்கேன். ஹாய்டா, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன்னு சொல்லு. உங்க நேம் சொல்லுங்க.
நல்லா இருக்கேன். உங்க நேம் சொல்லுங்க.
உன் பேர் கேட்டிருக்காங்க.
பிரியன் ராம். பிரியன் ராம் first standard. Priyan Ram first standard three. இந்த த்ரீ எழுதி பாரு.
ம், த்ரீ லைக்ஸ் அது உனக்கு போட்டிருக்காங்க, த்ரீ லைக்ஸ்.
த்ரீ லேக்ஸ். பிரியன் ராம்.
ம், சாப்பிட்டீங்களான்னு கேக்குறாங்க.
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன்.
நான் சாப்பிட்டேன்.
நீங்க சாப்பிட்டீங்களா?
நான் சாப் நான் பருப்பு பூவை சாப்பிட்டேன். அப்ப மதுரை.
நீங்க சாப்பிட்டீங்களா? அங்க பாரு.
நீங்களும் சாப்பிட்டீங்களா?
சிஸ்டர் உங்க ஊரு சொல்லுங்க. நம்ம ஊர் எந்த ஊர் சொல்லுவீங்க?
எள்ளி வெள்ளிங்காடு காடமடை, கோயம்புத்தூர்.
காரமடை, கோயம்புத்தூர். நீங்க எந்த ஊரு?
நீங்க எந்த ஊரு?
தம்பி டேய், நீ வேற லெவல்டா. Thank you சொல்லுங்க.
Thank you. You welcome. You come come.
Thank you Anna.
Thank you Anna.
ம். அசீர், Asheer Anna,
Aji Coimbatore, Vellingadu, Mettupalayam, Singanur, Kandiyur.
Mettupalayam. ஏ நான் அவங்க பாரு, நான் ராமதா ராமநாதபுரமாமா அவங்க.
அப்போ திண்டுக்கல். நான் ராமநாதம்.
அவங்க ராமநாதபுரமாமா. ஓகே சொல்லுங்க. Okay,
Okay, welcome.
you welcome my channel.
You welcome my channel.
N video பாருங்க, என் வீடியோ பாருங்க,
Subscribe பண்ணுங்க, என் வீடியோ பாருங்க, சூப்பரா இருக்கும்.
லைக் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, எல்லாம் சப்ஸ்கிரைப்
ஃப்ரெண்டுக்கு ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க.
ஃப்ரெண்டு ஷேர் பண்ணி எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகேவா? ஓகேவா சரா? பை பை பை. அம்மா என்ன சொல்லிருக்காங்க?
ஒன்றும் சொல்லல. சாப்பிட்டீங்களான்னு கேட்டிருக்காங்க. தம்பி டீ சாப்பிட்டியான்னு கேக்குறாங்க. தம்பி ஸ்மைல் பண்ணுங்க, சிரிச்சு காட்டிடா அவனுக்கு.
நான் ஸ்கூல் நியூ பாய்.
ஐயோ பயமா இருக்கு. ஆ சிரிச்சு காட்டிடு, சிரிச்சு காட்டிடு.
டயர் மேல ஏறி நிக்கிறேன் பாத்தீங்களா?
ம் குறும்பு பாத்தீங்களா? இந்த மாதிரி குறும்பு இவனை தவிர வேற யாருனாலையும் பண்ண முடியாது. வாளு வெரி கியூட் ஸ்மைல், அழகா இருக்காம அவங்க சிரிக்கிறது.
எப்படி ஜம்ப் பண்ற? அம்மா இங்க பஸ் காட்டு. ஓ எப்படிமா?
Oh my God. Hi அக்கா, சாப்பிட்டீங்களா?
எப்படிங்க? சூப்பரா.
என்ன சாப்பிட்டீங்க? நானா வெண்டைக்காய் புளிக்குழம்பு சாப்பிட்டாச்சு. நீங்கெல்லாம் சாப்பிட்டீங்களா? விழுந்துராதடி.
அம்மா கை பிடுமா. அம்மா
நீங்க சாப்பிட்டீங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
அம்மா இங்க பாருங்க, கை விட்டுட்டு பாருங்க.
விழுந்துருவடி.
அம்மா இங்க பா, இங்க பாருங்கப்பா.
ம் எனக்கு ஃபீவரா இருக்கு அக்கா.
யூ எப்படி?
ஹாஸ்பிட்டல் போங்க பிரதர், போய் இன்ஜெக்ஷன் பண்ணுங்க. Bye sister work. Okay bye. மறக்காம ஹாஸ்பிட்டல் போங்க, இன்ஜெக்ஷன் பண்ணுங்க. தம்பி பாய் சொல்லு,
பாய் பாய். இங்க பாத்தீங்களா குளிச்சு பண்றேன், கை விட்டு.
பாய் சொல்லு,
Bye bye friends.
அண்ணான்னு சொல்லணும்.
Bye bye அண்ணா தம்பி.
தம்பி தான் மெசேஜ் பண்ணாங்களா?
பாய் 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 அண்ணா. அம்மா எனக்கு என்ன சொல்லிருக்காங்க?
வாரிசு சரியில்லை, வாய்ஸ் சரியில்லை, கே கே கலாக்குது.
அம்மா எனக்கு என்ன சொல்லிருக்காங்க? அம்மா எனக்கு என்ன சொல்லிருக்காங்க?
ஆ அம்மா போதும் விடுங்க.
அம்மா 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 எனக்கு என்ன சொல்லிருக்காங்க?
ஓ ம் ம் உனக்கு பாய் சொல்லியிருக்காங்க, பாய் தம்பின்னு.
பாய் சொல். ஆஹா, எதுக்கு எதுக்கு
குட்டிமா விடுமா.
கொடுக்க மாட்டேன் போமா. யார் கேட்கலாம்? நான் அது நான் இது.
ஆதி தண்ணி கொண்டு போய் கீழே போடு. போயாச்சுங்க நம்ம குறும்பு வாண்டு, அவ்வளவுதான், கொஞ்ச நேரம்தான். சரி வாங்க நம்ம கண்டென்ட் பேசுவோம். யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க வீடியோ பார்த்தவங்களாம்?
ஃபீவர் நல்லா பாத்ரூம் வருது, போயிட்டு வாங்க. My favourite செடி. ஒரே செடியில ரெண்டு கலர் பாருங்க, ஒயிட் கலர், பர்பிள் கலர். பரவாயில்ல, செடியில தலைக்குது அப்படியேன்னு வர வர. இங்க பாருங்க காக்கரட்டை, மொட்டு காக்கரட்டை பாருங்க.
காக்கரம் வாடாமல்லி போட்டு அமுத்திடுச்சு. வாடாமல்லி புடுங்கி.
இல்ல, அது வச்சதே இப்படி கிராஸ் தான் வச்சிருக்கு, அதனால அப்படிதான் இருக்கு. இருக்கட்டும் விடுங்க. கட்டி வச்சிருக்கேன் எல்லாத்தையும் பாருங்க தனியா.
ஏய், நீர் நினைச்சு குடுத்தாரு செல்லு. நீர் குடிக்கிறீங்களா? உப்பு நீர் வடாசி நீர் வேஸ்டினா.
பிரி பிரி இங்க வா.
செல்லு.
என்ன பண்ற? கீழே போடாத, மொத போட்டு வா.
எதுக்கு?
இங்க உன்னை தான் கூப்பிடுறாங்க, வா.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வாங்க. பதினோரு பேர் லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க.
என்னங்க என்னங்கப்பா, நான் தண்ணி சுருக்கு பிடிச்சிட்டு இருந்தேன். பை பை பை.
என்னங்க பதினோரு பேர் வந்தீங்க, நாலு பேர் ஆன் the ஸ்பாட்ல ஒரே இதை வெளியே எக்ஸிட் ஆயிட்டீங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பேசலாம் வாங்க. இது உங்களுக்கு நான் thank you சொல்ற டைம். எல்லாரும் வாங்க லைவ்ல வர எல்லாத்துக்கும். ஆ ஆ லைவ்ல வர எல்லாருக்கும் என்னோட thank you, நன்றிகள். Welcome my channel friends, welcome to. உங்கள் welcome to my
அது நீ நீ
இருக்கு.
அஞ்சு நிமிஷம் இருந்து ஆஃப் பண்ணு, நான் பாத்ரூம் போறேன்.
ம்
ஆஃப் பண்ணிட்டு.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க எல்லாரும் வாங்க. ஏய் ப்ரீ மம்மி உட்காந்துருக்கேன்ல.
இங்க பாருங்களா, இங்க பாருங்கப்பா, இங்க இங்க பாருங்க.
ஹலோ வாங்க. மணில எங்க போயிட்டீங்க? வாங்க. பதினாறு பேர் இருக்கீங்க லைவ்ல. ம் எல்லாம் வந்துட்டு வந்துட்டு ஆன் the ஸ்பாட்ல எல்லாம் வெளியேறுனா என்னங்க பண்றது? வாங்க நம்ம சேனலுக்கு வாங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம வீடியோல பாருங்க. எல்லாரும் ஃபுல்லா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், லைவ் ஃபுல்லா பாருங்க. இன்னைக்கு வந்து உங்களுக்கான டைமு. நம்ம சேனல் வந்து one point three K subscriber cross ஆயிடுச்சு. ஸோ அதுக்காக நன்றி சொல்கிற டைம் எனக்கு இப்போ. உங்களோட உரையாடல் ஒரே உரை ஆறுதல் டைம் எனக்கு. சாரி வரல. ஸோ வாங்க, லைவ்ல எல்லாம் வரீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு முடிந்தா ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எல்லாம் வாங்க. Hello everybody, please come to my channel. Welcome to my channel. வாங்க பேசலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் நான் thank you சொல்லிக்கிறேன். நம்ம நவீன் பிரதர் போனாரு, அதுக்கப்புறம் யாருமே கமெண்ட் பண்ணல. நசீர் வந்து போயிட்டாரு, ஒர்க் இருக்குன்னு போயிட்டாங்க. ஸோ மீதி யாரும் வந்தீங்க? மணி மணிகண்டன் ஒருத்தர் வந்திருக்காரு, ஹரீஷ் ஒருத்தர் வந்தாங்க. எங்க போயிட்டீங்க எல்லாரும்? வாங்க. ரோஸ் ரோசி அக்கான்னு சொல்லி மெசேஜ் பண்ணி வந்தடா, சிரிச்சுட்டே வந்த, வந்ததே தெரியல, மறுபடியும் போயிட்டியானும் தெரியல. ஒரு மெசேஜ் இல்லை, ஒண்ணுமே இல்லை. ஸோ வாங்க, இப்போ எட்டு பேர் இருக்கீங்க லைவ்ல. வாங்க எல்லாரும் வாங்க, பேசலாம். வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பேசலாம். வாங்க, நம்ம சேனல் எப்படி போயிட்டு இருக்குன்னு சொல்லுங்க, வீடியோ எப்படி போகுதுன்னு சொல்லுங்க. Hello everybody, please come. இதாங்க நான் ஆசையா வளர்க்குற செடி, my garden. தள்ளிப்போ, வராத.
ஓகே பாய், நானும் போறேங்க, நமக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு.
எல்லாம் ஊத்து.
Okay bye. Okay bye. நமக்கு லைக் பண்ண நல்ல உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி. லைக் பிரியந்துபா.